பார்த்து முடிச்சாச்சா? பேப்பரை சொன்னேன், உள்ள வாங்க.
சார், நடு ரோட்ல சடன் பிரேக் போட்டு நின்னுட்டீங்களே, என்ன மேட்ரு?
நத்திங்.
நோ நோ, அதுல சம்திங் இருக்குது. எவ்ரிதிங் எனக்கு புரிஞ்சு போச்சு. எனிதிங் என் கண்ணுல இருந்து மிஸ் ஆகாது.
பேப்பர்ல ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் காவேரி வாட்டர் பிரச்சனையை பத்தி போட்டிருக்கு.
நான் கள்ளக்காதல் பிரச்சனையோன்னு நினைச்சேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணு போடலையே.
இனிமே தானே போடுவான், இப்பத்தானே டெவலப்மெண்ட் ஆகுது. நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேனே அடிக்கடி பேப்பர்ல. காலேஜ் பையன் கூட படிக்கிற பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடுறான். ஆபீஸ்ல ஒர்க் பண்ற மேனேஜர் கூட ஒர்க் பண்ற டைபிஸ்ட இழுத்துக்கிட்டு ஓடுறான். நம்ம கேர்ஃபுல்லா இல்லைன்னா நம்ம பொண்டாட்டியை எழுத்த வீட்டுக்காரன் இழுத்துக்கிட்டு ஓடிடுவான். நான் கேர்ஃபுல், நீங்களும் கேர்ஃபுல்லா இருக்கும்.
முத்தி போன பைத்தியமா இருக்குமோ?
என்னடி பண்றாங்க?
செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கேங்க.
தண்ணி ஊத்துறியா இல்ல எனக்கு தண்ணி காட்டுறியா? தண்ணி ஊத்தத்தான் சம்பளம் கொடுத்த ஒருத்தரை வச்சிருக்க, அவன் எங்கடி?
கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
ஓஹோ, அவனை கணக்கா கணக்க அனுப்பிச்சிட்டியா?
நீங்க என்ன சொல்றீங்க புரியலையே.
எதை புரிஞ்சுக்கணுமோ அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். போடி உள்ளா.
என்னங்க சொல்றீங்க?
நீ தரிசனம் கொடுத்தது போதும்னு சொல்றேன், போடி உள்ளா. அந்த கிழட்டு பையில தோட்டத்துக்கு தண்ணி ஊத்த சொன்னா அவன் கடைக்கா போயிருக்கிறான். அவனை நான் எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கிறேன்னு அவனுக்கே தெரியல பார். வரட்டும்.
முதலாளி, உங்களுக்கு பிடிச்ச நாட்டுக்கோழி, கண்ணி பட்ட கோழி.
போடா, நீயும் கோழியும். You are suspended.
உள்ள வாங்க.
ஒரு கன்சல்டேஷன் விஷயமா உங்க டேடியை பார்க்கணும்.
உள்ளதான் இருக்காங்க, வாங்க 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 ஆண்டி.
வாங்கம்மா.
டாடி, இது பாலு, என்னோட கிளாஸ்மேட்.
ம்,
இவங்க உங்க அம்மா.
வாங்க உட்காருங்க.
வணக்கங்க.
Sit down please. உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே.
எதிர் வீட்டுல குடி வந்திருக்கோம். டாக்டர்,
எஸ்
எனக்கு ஒரு பிரச்சனை.
சிஸ்லி, உன் ஃப்ரெண்ட் அழைச்சிட்டு போய் வீடெல்லாம் சுற்றி காட்ட.
ஆ ம் கம் பாலு.
ஓ ம்
எல்லா விவரத்தையும் சொல்லிடுமா.
சொல்லுங்க. ஏன் தயங்குறீங்க? சொல்லுங்க.
எனக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது.
இந்த நிமிஷம் வரைக்கும் என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை.
சிசிலி, உங்க அம்மா வீட்டுல இல்ல சரியா?
ம் ஆமா, எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்ற?
வீடு ரொம்ப அமைதியா இருக்க, அதான்.
அம்மா சர்ச்சுக்கு போயிருக்காங்க. மேரி, காஃபி கொண்டு வா.
ஐயோ, மறந்து போய்.
அட, கிளி ரொம்ப நல்லா பேசுதே.
இது பேச கிளி மட்டும் இல்ல, நான் கொஞ்சும் கிளி. இந்த வீட்ல என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரே நபர். ஆனா ரேஷன் கார்டுல தான் பேரை சேர்த்துக்க முடியல. ஜூலி, இது யார் தெரியுதா? என் ஃப்ரெண்ட் பாலு. சொல்லு. பாலு இல்ல, பாலு. புரியலையா?
வேற ஏதாவது சொல்றதுக்குள்ள இங்க இருந்து போயிடுவோம்.
தவிர்க்க முடியாத நிலைமையில கூட நான் ஒரு ஆம்பளை கிட்ட பேசக்கூடாது. பால்காரன்ல இருந்து போஸ்ட்மேன் வரைக்கும் என்னை சம்மந்தப்படுத்தி பேசுவார். சுருக்கமா சொன்னா எழுபது வயசு தாண்டின ஆம்பளைங்களை தான் வீட்டு வேலைக்கே வைப்பாரு.
உங்க புருஷன் உங்க மேல சந்தேகப்படுறாருன்னா அவர் உங்களை அளவுக்கு மீறி நேசிக்கிறதுனாலதான். I'm sorry, உங்களுக்குள்ள வயசு வித்தியாசம்.
ஆமா டாக்டர், வசதி இல்லாத குடும்பத்துல பிறந்த என்ன வரதட்சணை இல்லாம கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சது அவர் ஒருத்தர் தான்.
ரொம்ப நல்லவர்.
அவரோட பரந்த மனசுக்கு முன்னாடி வயசு எனக்கு ஒரு பிரச்சனையா தெரியல.
இப்போ உங்களுக்குள்ள இருக்கிற இந்த பிரச்சனைக்கு காரணமே இந்த வயசு வித்தியாசம்தான். அவருக்கு வயசு அதிகமாக ஆக பயமும் அதிகமாகுது. எங்க அவரு கையை விட்டு நீங்க போயிடுவீங்களோன்னு. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது தாழ்வு மனப்பான்மை. இதுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் ஒன்றும் கிடையாது, மனசால தான் குணப்படுத்த முடியும். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க வந்து அவருக்கு மட்டுமே சொந்தங்கிறத எப்படியாவது அவர் மனசுல ஆழமா பதிகிற மாதிரி நீங்க நடந்துக்கணும்.
சரி டாக்டர். என்ன முனுசாமி, யாருக்கு மருதாணி பறிச்சிட்டு இருக்க?
என் பொண்டாட்டி கைக்கு மருதாணி வச்சு பார்க்கணும்னு ரொம்ப ஆசைமா. முள்ளு
பார்த்து பறிக்கக்கூடாது, கையில ரத்தம் வருது இல்ல.
இதை விட ஷேப்பா மருதாணியில என் பொண்டாட்டிக்கு மாறிடுமே. அந்த சந்தோஷத்தை பார்க்கணும்னா இதெல்லாம் பார்த்தா முடியுமா?
உன் பொண்டாட்டி ரொம்ப கொடுத்து வச்சவப்பா.
ஆச்சரியமா இருக்க, அத்தி பூத்தாப்புல எங்க அம்மா முகத்துல சிரிப்பு. அட, கையில மருதாணி வர வச்சிட்டு இருக்க.
இந்த சிரிப்புக்கு காரணமே நீ தானடா படவா.
தனலட்சுமி, காப்பி கொண்டா.
அதானே பார்த்தேன், நீ கொஞ்சம் சிரிச்சிட்டல்ல, நம்ம வில்லன் கூப்பிட்டாச்சே போ.
என்ன இன்னைக்கு மூஞ்சில தனி பாலிஷ் தெரியுது? என்னது இது நெயில் பாலிஷ்?
மருதாணிங்க.
புரியுது, ஆனா இத நீ எதுக்காக வச்சுக்கிட்டேன்னு தான் புரியல. தனலட்சுமி, உனக்கு மருதாணி வச்சுக்கிற வயசுன்னு சொல்லி காட்டுறியா, இல்ல எனக்கு வயசாயிடுச்சுன்னு குத்தி காட்டுறியா? இன்னைக்கு கைக்கு மருதாணி இட்டுக்குவ, நாளைக்கு லிப்ஸ்டிக் போட்டுக்குவ, கடைசியில புடவையை தூக்கி எறிஞ்சிட்டு சுடிதார மாட்டிக்கிட்டு காலேஜ் போன மாதிரி ரோட்ல நடக்க போறேன். நான் சொக்காயை கீழ்ச்சிக்கிட்டு பைத்தியமா அலைய போறேன். தனலட்சுமி, மாமியார் ஸ்தானத்துல இருந்து மருமகளுக்கு மருதாணி வச்சு அழகு பாக்குற நேரம் நெருங்கிட்டு இருக்கு. நீ மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கியா, அது உன் மனச உறுத்தல. என்ன சந்தோஷப்படுத்துறதுக்காகத்தான் நீ மருதாணி வச்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். ஆனா நீ யாரையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் மருதாணி வச்சிருக்கேன்னு என் மனசுக்கு படுது. இப்படி எல்லாம் என் மனசு நோகடிக்கிறதை விட நான் உனக்கு பொருத்தம் இல்லாத ஒண்ணு வெளிப்படையா சொல்லிடுறேன். நான் ஒரேடியா செத்து போயிடுறேன்.
ஏம்மா, இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு? திடீர்னு இவ்வளவு கோவம் வந்துருச்சு. கட்டின புருஷன் தானே, எனக்கு உன்னை பேசுறதுக்கு உரிமை கிடையாதா? புரியுது, இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகத்தான் உன்னை பேசிட்டேன். உனக்குத்தான் நல்லா தெரியுமே நான் ஒரு மாங்கா மடையன்னு. எதையாவது நினைச்சுக்குவேன், எதையாவது பேசிடுவேன். அதுக்காக கையை கொண்டு போய் பொசுக்குதான் அடுப்புல வச்சுட்டியே, எவ்வளவு பொசுங்கி இருக்கு பாரு. அம்மா, இனிமே நான் உன்னை ஏதாவது தப்பா பேசினா எதிர்த்து நாலு வார்த்தை பேசு, இல்ல ஓங்கி என்ன ரெண்டு அடி அடிச்சுடு, அக்கௌண்ட் டேலி ஆயிடும். அதுக்காக இப்படி எல்லாம் பண்ணாதம்மா, மனசு ஒடிஞ்சு போச்சு. தீபாவளிக்கு கூட கடைக்கு லீவ் விட மாட்டேன், ஆனா இன்னைக்கு லீவ் விட்டுட்டேன். ஏம்மா, நான் எவ்வளவு புலம்புறேன்ல, ஒரு வார்த்தையாவது பேசுமா. அம்மா, என் மேல உனக்கு கோவம் இல்லைன்னு சொல்லுமா. அம்மா, தயவு செஞ்சு பேசுமா. காயெல்லாம் கூட டிசைன் டிசைனா இருக்குமா. சிரிச்சுட்டா என் தனலட்சுமி, சிரிச்சுட்டா கள்ளி. அதான் என் தனலட்சுமி, என் தனலட்சுமி, என் தனலட்சுமி.
குடிப்பதற்கு மனசு இருந்தால் குடித்து விடுவேன், மறப்பதற்கு மனசு இருந்தால் அவளை மறந்து விடுவேன். இருக்கிறதோ தம்மா தூண்டு மனசு. நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்?
டேய் வேலு, ஏன்டா பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பாக்கெட் இதெல்லாம்?
மனசுல இருக்கிற சோகத்தை மறக்கிறதுக்கு மருந்து மலிவு விலை மது.
உனக்கு என்ன தில் இருந்தா என் கார் மேல உட்காந்துக்கிட்டு தண்ணி அடிப்ப. இது காரா இல்ல பாரா?
தப்பா நினைக்காதீங்க முதலாளி, என் சோக கதையை கேட்டா பாக்கி பாக்கெட் எல்லாம் நீங்களே காலி பண்ணுவீங்க.
உனக்கும் அப்படி என்னடா சோகம்?
முதலாளி முதலாளி, என் பொண்டாட்டி எனக்கு துரோகம் பண்ணிட்டா முதலாளி. முதலாளி,
போற போக்கு பார்த்தா இது நேஷனல் ப்ராப்ளம் ஆயிடும் போல இருக்க.
என் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்கார பாவிக்கிட்ட மோசம் போயிட்டா முதலாளி, மோசம் போயிட்டா.
உனக்கு பக்கத்து வீடு, எனக்கு எழுத்த வீடு. வேலை, இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரே படகுல போயின்னு.
ஆமா, இப்ப நம்ம படகு தண்ணியில தான் போய்கிட்டு இருக்குது. ஐலசா ஐலசா.
இல்லசா இல்லசா. படகு ஓட்டுனது போதும், துடுப்ப கீழே போடு. வேலு, உன்னை என் சகோதரனா நினைச்சு ஒரு சங்கதியை சொல்ற, கேக்குறியா?
சொல்லுடா தம்பி,
சொல்றா தம்பியா. மலிவு விலை மது அடிச்ச உடனே நான் உனக்கு மலிவா போயிட்டேனா? இருந்தாலும் அடிச்ச மருந்துக்காக நான் உன்னை மன்னிச்சுட்டேன். மேட்ர கேளு வேலு. அதான் விஷயம் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்ச. உடனே உன் பொண்டாட்டிய விவாகரத்து பண்ணிடு.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு என் பொண்டாட்டி விவாகரத்து பண்ண சொல்றீங்க?
அதான் உன் பொண்டாட்டிக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் கள்ளக்காதல்னு ப்ரூவ் ஆயிடுச்ச.
முதலாளி, எனக்கு சம்பளம் கொடுக்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை விட்டேன்.
வேலு, உணர்ச்சி வசப்படாத. உன் உடம்புல இருக்கிறதோ ஒரே டீஸ்பூன் ரத்தம், அதையும் அனாவசியமா பாயில் போயிடாத வேலு.
முதலாளி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் கஷ்டப்பட்டு குருவி மாதிரி சேர்த்து வச்சிருந்த பணத்தை எல்லாம் என் பொண்டாட்டி அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பக்கத்து வீட்டுக்காரன் கொடுத்தா. அவன் ஏமாத்திட்டு ஓடிட்டான். அதைத்தான் என் பொண்டாட்டி மோசம் போயிட்டான்னு சொன்னேன். நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு தத்துவ பாட்டெல்லாம் பாடுறீங்க. முதலாளி, பொண்டாட்டிங்கிறவன் புருஷன் நெஞ்சில சுமக்கிறவன், குழந்தைய வயிற்றுல சுமக்கிறவன், குடும்பத்தை தலையில சுமக்கிறவன், பாரத்தை சுமக்கிறவன் தான் தாரம். அந்த தாரத்தை எவன் ஒருத்தன் சோரம் போடணும்னு நினைக்கிறானோ அவன் சோமாரி, ஏமானி, கேப்மாரி, முள்ள மாதிரி.
Velu, I am very sorry.